சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆசைகள் நடக்கவில்லை. எல்லா நாளும் கவலையுடன் தான் இருக்கிறார். தெரிந்து கொள்ள, எல்லா நாளும் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் யாராலும் இருக்க முடியாது. ஏதோ சிறு கவலையாவது இருக்கும். நீயே என் கவலை மட்டுமே யோசிக்கிறாய். அந்த கவலையை தாண்டி சந்தோஷமும் நடக்கிறது. அதை பற்றி நீ யோசிக்கலாமே. அதையெல்லாம் நீ யோசிக்கவே மறந்து விடுகின்றாய். கவலையை நினைத்து கொண்டே இருந்தால் கவலை மட்டும்தான் வரும். சந்தோஷத்தை நினைத்து கொண்டிருந்தால் சந்தோஷம் மட்டும்தான் வரும். நீ எந்த ஒரு நேரமும் கவலையை தான் நினைக்கிறேன். ஏனென்றால் கவலை அதிகமாக இருக்கிறது. அதனால் தான் நான் அதை நினைத்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் சந்தோஷத்தை கொடுங்கள், நான் சந்தோஷத்தையே நினைப்பேன் என்று சொல்வாய். கேட்டேன். என்னுடைய கவலைகள் எவ்வளவு வேண்டுமானாலும் வரட்டும், ஆனால் அதை மறந்துவிட்டு சந்தோஷமாக இருக்க பழகினால் காலப்போக்கில் கவலை இருந்ததா என்று மறந்து விடாதே. நீ என்னுடைய குழந்தை. உன்னை எப்பொழுதுமே கவலையுடனே வைத்திருக்க மாட்டேன். எல்லா நாளும் நிம்மதியாக வைத்திருக்கிறேன். சில சந்தர்ப்பங்கள் காயப்படுத்தும் அளவுக்கு இருக்கும். அந்த சந்தர்ப்பம் நீ மாற்ற வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டங்கள் வரட்டும், ஆனால் அந்த கஷ்டத்தை நினைக்காமல் நிம்மதிகரமாக இரு. உன் வாழ்க்கையில் உன்னை நினைத்ததை விட சந்தோஷமாக இருக்கலாம். உனக்கு நான் ஏற்பாடு செய்து வைத்திருப்பது நிச்சயமாக கிடைக்கும். அதை நீ அறிய வேண்டும் என்றால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், கவலைகள் என்னும் இருக்கும் இடத்திலிருந்து நீ வெளியே வர வேண்டும். எப்பொழுது அதிலிருந்து நீ வெளிவருவாய்? எப்பொழுது நான் தருவதை நீ பெற்றுக்கொள்வாய்? எளிதாக இருந்தாலும் மறந்துவிடும். சந்தோஷத்தை மட்டுமே ஞாபகம் வைத்துக்கொள். கவலைகளை தூக்கி சுமக்காதீர்கள். கவலைகள் என்பது தேவையில்லாத ஒன்று. அதை அடியுடன் எடுக்கத்தான் நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது எக்காலமும் நீ எந்த ஒரு கவலையும் பார்த்து பயப்படக்கூடாது. சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ, உனக்கு உன்னை விட்டு போன உறவும் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்கு தேவைப்படும் நேரத்தில் அனைத்தையுமே உன்னிடம் வந்து சேர்ப்பேன். அதுவரை வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இரு. கிடைக்காதோ, வாழ்க்கை முடிந்துவிட்டதோ, நமக்கு பிடித்தது மட்டும் ஏன் நம்முடன் இருப்பது இல்லை? இப்படிப்பட்ட யோசனைகளை விட்டுவிட்டு எது நமக்கு கிடைக்குமோ அந்த நேரத்தில் நிச்சயமாக நல்லது கிடைக்கும் என்று நீ நம்பு. நல்லது மட்டுமே கிடைக்கும். நான் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் கைவிட்டு விடமாட்டேன். நல்ல காரியத்தை நான் நிச்சயமாக செய்வேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.